சென்னைக்கு ரொம்ப பக்கத்திலேயே இருக்கிற ஒரு அருமையான டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா திருநின்றவூர்லேருந்து periyapalayam போகிற ரூட்டில் தாமரைப்பாக்கத்துக்கு பக்கத்திலேயே இருக்கிற கொசஸ்தலை ஆறோட check dam தான் இது. சென்னைக்கு பக்கத்துலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டுக்குள்ளே நம்ம ஒரு நாள் போய் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டை வந்து பிக்னிக் போய் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பிளேஸ் இது. தாமரைப்பாக்கத்துலேயே இது வந்து கொசஸ்தலை ஆறு ஓடுற அந்த நதிக்கரை என்பதால் உங்களுக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு இருக்குது. குறிப்பாக பனை மரங்களை நம்மளால் அதிகமாக பார்க்க முடியுது. இந்த ஆலமரம் இருக்குது. இதோட வயசை நம்ம விசாரித்தோம். அவங்க சொன்னாங்க இது வந்து 200 வருஷத்துக்கு மேலே இருக்குது இந்த ஆலமரம் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு இந்த அகலம் பாருங்களேன், நம்ம எத்தனை ஒரு 6 பேர் தேவை போல பிடிக்கிறது. இப்போ பூண்டி ஏரி இருக்குது. பூண்டி ஏரியிலேருந்து வரக்கூடிய அந்த கொசஸ்தலை ஆறுக்கு இந்த thamaraipakkam விவசாயிகள் எல்லாருமே பயன்பெறணும் அப்படின்ற வகையில் இந்த டேமை கட்டியிருக்காங்க. மீன்கள் ஓவர்ஃப்ளோ ஆகிறதால நிறைய பேர் வலை வச்சு இங்கே மீன் பிடிக்கிறாங்க. அதுவுமே இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா சென்னைக்கு ரொம்ப பக்கத்திலேயே இருக்கிற ஒரு அருமையான டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா திருநின்றவூர்லேருந்து periyapalayam போகிற ரூட்டில் தாமரைப்பாக்கத்துக்கு பக்கத்திலேயே இருக்கிற கொசஸ்தலை ஆறோட check dam தான் இது. இதில் வந்து நீங்கள் உள்ளே நடந்து போய் அழகாக குளிக்கலாம். அந்த dam திறக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் போய் குளிக்கலாம். தண்ணி அதிகமாக இருந்தால் உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் தண்ணி அளவாக வருதுன்னா உங்களை வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இந்த டேமுக்கு வந்து நம்ம கிட்ட போய் இப்போ காட்ட போகிறோம். இது எப்படி இருக்குது, இதோட வியூ எப்படி இருக்குன்னு. சென்னைக்கு பக்கத்துலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டுக்குள்ளே நம்ம ஒரு நாள் போய் ஒரு டூரிஸ்ட்டு ஸ்பாட்டை வந்து பிக்னிக் போய் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி ஃபேமிலியாக இருந்தாலும் உங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பிளேஸ் இது. இதை நம்ம இப்போ ஃபுல்லாக விளாக் பண்ணலாம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
டேமோட view பாயிண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். நம்மளுக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா ஸ்டெப்ஸ் மாதிரி, அதுதான் வியூ பாயிண்ட்டு. அதுக்கு முன்னாடி இந்த இடத்த பற்றி நான் சொல்லி ஆகணும். தாமரை பாக்கத்திலே இது வந்து கொசஸ்தலை ஆறு ஓடுற அந்த நதிக்கரை என்பதால் உங்களுக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு இருக்குது. குறிப்பாக பனை மரங்களை நம்மளால் அதிகமாக பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் என்னென்னா இங்கே வந்தோன்னா வெயிலை கொஞ்சம் மறந்துடுவோம், அந்த மாதிரி தான் சொல்லணும். இது வந்து மழைக்காலம் அப்படின்றதால நம்மளுக்கு வந்து வெயில் தெரியலனாலும் வெயில் காலத்துலேயுமே இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளை கலரில் ஒரு துணி சுற்றி இந்த ஆலமரம் இருக்குது. இதோட வயசை நம்ம விசாரித்தோம். அவங்க சொன்னாங்க இது வந்து 200 வருஷத்துக்கு மேலே இருக்குது இந்த ஆலமரம் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு இந்த அகலம் பாருங்களேன், நம்ம எத்தனை ஒரு 6 பேர் தேவை போல பிடிக்கிறதுக்கு. இது ஒரு பகுதி தான். சுற்றி பார்த்தீங்கன்னா இதோட அகலமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 அடி அகலத்துக்கு இருக்குது.
அவ்வளோ பழமையான ஒரு ஆலமரம் இங்கே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படி நிழலில் உட்காந்து ஓய்வு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எடுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வர வழித்தடம் ஒன்றும் மோசமாலாம் இல்லை. இப்போ மழை பெஞ்சதால் கொஞ்சம் சேரும் சகதியுமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வரும்போது வந்து உங்களுக்கு நடந்து வரவங்களாம் ஈஸியாக வர மாதிரி வழித்தடங்கள் இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம மேலே போய் அந்த வியூ எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் காட்டுறேன். நம்ம இதுதான் வியூ பாயிண்ட்டு வந்துட்டோம். உங்களுக்கு இங்கேருந்து பாருங்கள், இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வியூவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா ஆறு இருக்குது, ஆறுக்கு ரெண்டு பக்கமும் மரங்கள் இருக்குது. இதை நம்ம நின்று கொஞ்ச நேரம் பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு டிப்ரெஷன் இருக்குது, ஒரு ப்ரெஷர் இருக்குன்னா கூட கண்டிப்பாக அதெல்லாம் ரிலீஸ் ஆகிடும். அடுத்ததாக இந்த Dam வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக கட்டியிருக்காங்கன்னா, இது ஒரு செக் Dam தான். இப்போ பூண்டி ஏரி இருக்குது. பூண்டி ஏரியிலேருந்து வரக்கூடிய அந்த கொசஸ்தலை ஆறுக்கு இந்த thamaraipakkam விவசாயிகள் எல்லாருமே பயன்பெறணும் அப்படின்ற வகையில் இந்த டேமை கட்டியிருக்காங்க. இப்போ வந்து மழைக்காலம் வடகிழக்கு பருவமழை இருந்தாலுமே இன்னும் வந்து டேமோட தண்ணீர் வந்து நிரம்பலை. ஆனால் இப்போ இன்னும் ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸில் இது ரொம்பிடும் அப்படின்னு தான் இங்கே இருக்க விவசாயிகள் மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. நம்ம இப்பயே இந்த வீடியோவை போட்டால் தான் இன்னும் 2-3 வீக்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் இதை பார்த்துட்டு இங்கே வந்து ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம இந்த வீடியோவை முன்னாடியே எடுத்து போடுறோம். ஏன்னா Dam ரொம்ப இருக்கும்போது போட்டோம்னா அந்த நேரம் வந்து உங்களால் வந்து டக்குன்னு வர முடியாது அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு. அதனால் 2 வீக்ஸ் பிஃபோராகவே நம்ம இந்த வீடியோவை எடுத்திருக்கோம். அதே மாதிரி டேமோட இந்த பக்கம், டேமோட இந்த பகுதி தான் ரொம்ப முக்கியமான பகுதி. ஏன்னா டேமில் ஃபுல்லாக தண்ணி ரொம்பிருச்சுன்னா இந்த சின்ன சின்ன மதகுகள் வழியாக தான் தண்ணியை வந்து திறப்பாங்க. அப்படி திறக்கும் போது இங்கே பார்த்தீங்கன்னா அருவி மாதிரி போய் அங்கே ஒரு சின்ன திண்டு மாதிரி ஒரு சின்ன செவுரு இருக்கு இல்லையா, அது மேலே போய் தான் அப்படியே வழிஞ்சு தண்ணி போகும். அப்போ அந்த செவுரு மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த இளைஞர்கள், சிறுவர்கள், மக்கள் எல்லாருமே வந்து இங்கே உட்காந்துட்டே குளிப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த பக்கம் ஒரு ரோடு இருக்கிறதால எல்லாரும் அந்த ரோடு வழியாகவே வந்து கீழே அந்த பக்கம் கடந்து போகிற மாதிரி ஒரு தரைப்பாலம் மாதிரி இருக்குது. தண்ணி போகிற டைமில் பைக்கெல்லாம் போக முடியாது உங்களுக்கு. அதே மாதிரி இங்கே மீன் பிடிக்கிறதுக்கான ஆப்ஷனும் நிறையா இருக்குது. ஏன்னா மதகுகளை திறக்கும்போது மீன்கள் ஓவர் ஃப்ளோ ஆகிறதால நிறைய பேர் வலை வச்சு இங்கே மீன் பிடிக்கிறாங்க. அதுவுமே இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் நீங்கள் மதகுகள் மேலே உட்காந்துட்டு தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறவங்க இந்த பக்கம் மீன் பிடிக்கலாம். இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இடத்துக்கு நீங்கள் இப்படி சொல்லி விளாக் பண்ணுறீங்களே, இதில் செக்யூரிட்டி பர்பஸ் எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த Dam வந்து இப்போ தண்ணி இல்லைன்றதால நம்மளுக்கு எந்த வித தடைகளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க நிர்வாகமே. அதுவே வந்து தண்ணி ஓவர் ஃப்ளோவாக இருக்கும் பட்சத்தில் மக்கள் போனால் ஆபத்து இல்லை அப்படின்னா அவங்க அலோவ் பண்ணுவாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அவங்க தடுத்துருவாங்க. இப்போ போனீங்கன்னா உங்களுக்கு ஆபத்தான ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு அவங்க தடுத்துருவாங்க. அதனால் அவங்க அலோவ் பண்ணுற டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ஃபுல்லாக நீங்கள் ஒரு ஃபன் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம்.
நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு 2 மினிட்ஸ் தான் உட்காந்துருப்போம். அடிக்கிற காற்றுல ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வருது. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே இருக்க உள்ளூர்வாசிகள் நம்ம கேட்கும்போது நிறைய பேர் வெளியிலேருந்து வருவாங்க. வந்து சும்மா டென்ட்டு போட்டு ஒரு ஹாஃப் டே தங்கி இங்கேயே சமைப்பாங்க. அவங்களே வந்து ரெடிமேடு அந்த ஸ்டவ்வெல்லாம் கொண்டு வந்து இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு போகிறாங்க. அதுக்கும் இங்கே வந்து யாரும் எதுவும் சொல்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான உணவை சமைக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு கேங்காக வந்து நீங்கள் இங்கே உட்காந்து அழகாக சமைச்சு இங்கேயே நீங்கள் இதுலேயே கூட இல்லை கீழேயே கூட உங்கள் விருப்பம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி உட்காந்து நீங்கள் சாப்பிட்டு போகலாம். உண்மையிலேயுமே சென்னையிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே வந்து ஒரு ஹாஃப் டேவை இல்லை ஒரு 5 to 6 ஹவர்ஸை நீங்கள் அழகாக ஸ்பெண்ட் பண்ணி ஒரு நேச்சரோடு நீங்கள் வந்து ஃபன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கொசஸ்தலை Dam வந்து தாமரைப்பாக்கத்தில் இருக்க இந்த கொசஸ்தலை Dam உண்மையிலுமே ரொம்ப சூப்பரான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான். அதுக்கு வந்து நானே கேரண்டி. நீங்கள் வந்து தாராளமாக ஒரு தடவை சுற்றி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.